நிறைய பேர் ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தனால அவங்களுக்காக இந்த பதிவு நான் வந்து இப்போ போடுறேன். லைவ்லேயே காமிக்கிறேன்னு நிறைய முறை சொல்லியிருக்கேன். அதனால தான் இப்போ லைவ் போட்டிருக்கேன். இப்போ வந்து எங்கள் வீடு வந்து முழு வீடாக இருந்ததை நாங்கள் பாதி வந்து விற்றுட்டோம். பாதி விற்றனால இப்போ வந்து வீட்டு வேலை வச்சுருக்கோம். பாருங்கள், ரேக் வீடு தான் இப்போ பிரிச்சுட்டு இருக்காங்க. வேலை இப்போ ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், க்ளீனிங் ப்ராசஸ்க்காக வீட்டில் இருக்க ட்ரெஸ்ஸில் எடுத்து வச்சுட்டோம். இப்போ பாதி வீடு விற்றனால ரெண்டு தறி தான் இருக்குது, ரெண்டு தறி இல்லை, மொத்தம் க்ளீன் பண்ணிட்டாங்க. ஆ என்ன லைவ்
என்ன
வச்சுக்கோ.
என்ன நான் போடுவேன்?
ஆஹா, கட்டிட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு போடுகிறேன். ரேக் பிரிச்சுக்கிறாங்களா?
அப்பாவுக்கு சக்கரை டீ ரெண்டு பேருக்கு அது கொடுத்துரு. மேலே ஏறு, புல் புல்லாக ஊற்றிக்கோ.
இது ரெண்டு பேர் யாருக்கா?
இது புல் புல்லாக ஊற்றிக்கோ.
புரியல.
வெடி கட்டிக்கோ. அது அப்பாவுக்கு சக்கரை லாரி. சும்மா இல்லாதக்குமா லைவ்.
அம்மா, எனக்கு காட்டாதுமா.
காட்டுல காட்டு போ.
இந்தா பூச்சிக்கு நில்லு.
என்ன விடுதா சித்தா ஆச்சுங்கிறேன்.
100 100.
comedy வந்துரும். அப்படி கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கு. ஈச்சா போடுறதுக்கு போட்டால் வேணாம், மூஞ்சி மேலே விழுந்துடும். பாருங்க, இங்கே பாருங்க. ஓ வெள்ளை வெள்ளை சூப்பர். எங்கள் வீடெல்லாம் வந்து போச்சு. இதோ இங்கே பாரு. பாருங்க பாருங்க பாருங்க. இதோ கொல்லோ கொல்லோ
போனீங்க விட்டா.
எல்லாத்தையும் காமிச்சு.
ஹாய், 12 மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க. வாங்க வாங்க, லைவ் பேசலாம். நீங்கள் வந்து தொடர்ந்து ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்னு தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தீங்க. எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க லைவ்ல. ஹோம் டூர் உங்கள் வீடு காட்டுங்க அப்படின்னு கேட்டீங்க.
ஒரு கிளாஸ் எடுத்துக்குமா?
ஆ, அவங்களுக்கா?
அவங்க கொடுத்துரு.
தறி கொடுத்தவங்களுக்கா? பால் வாங்கி கொடுத்தாங்களா? எதுக்கு எனக்கு புரியல. கணேசன்.
பாப்பா வந்துச்சு. தாத்தா லட்டுன்னு சொன்னாங்க.
லட்டா?
ஆ லட்டா.
பாப்பா வந்துச்சா?
தெரியல, லட்டான்னு சொல்லிட்டீங்க.
உன்னதான் லட்டுன்னு சொல்லியிருக்கோம். பிளேஸ் நாராயணவனங்க. எங்கள் சேனலில் வந்து அதிகபட்சமாக வந்து ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க.
பாப்பா வச்சீங்க.
அதுக்காக தான் இந்த
பாப்பா வச்சா
ஹோம் டூர் போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இது போட்டிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு வீடு பிரிச்சுட்டோம். எங்களுக்கு வந்து ஒரு வீடு வாங்கினோம். அந்த வீடு வந்து சில பல காரணத்தினால விற்றுட்டோம். பாதி வீடு விற்றுட்டோம். அது பாதி வீடு தான் இருக்குது. அது இப்போ கட்டட வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கட்டட வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ரேக் வீடு தாங்க. இந்த ரேக் வந்து இப்போ தான் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இன்னும் வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாத்தையுமே நான் லைவ்ல வந்து தெளிவாக காட்டுறேன். நீங்கள் நிறைய பேர் ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்னு கேட்டதுனால இந்த ஹோம் டூர் வந்து லைவ்லேயே காட்டுறேன் பாருங்க. இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கட்டட வேலை. கியூட் ஹோம், ரொம்ப thanks Ganesan. இன்னும் வீடு கட்டலை, ரேக் வீடு தான், இனிமே தான் கட்டணும். இது இப்போதான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து ரூமு. கட்டட வேலை நடந்துட்டு இருக்கிறனால ரூம் வந்து கொஞ்சம் க்ளீனாக இல்லை. எல்லா பொருளும் இந்த ரூமில் வைக்க வேண்டிய காரணத்தினால ரூம் க்ளீனாக இல்லைங்க. எல்லா வேலையும் ஆயிடுச்சுன்னா அப்போ கூட ஹோம் டூர் போடுறோம். இங்கே ட்ரெஸ்லாம் இது பண்ணியிருக்கோம். கியூட் பேபி கியூட் ஹாய், வாங்க வாங்க. எங்களது வந்து நெசவு தொழில், அதாவது நெசவு தொழில் தான். 2 தறி வச்சுருக்கோம். 4 தறி இருந்துச்சுங்க. பாதி வீடு விற்றுட்டோம். பாதி வீடுனா இந்த ரூம்ல இருந்து இது வரைக்கும் எங்களுக்கு இந்த ஆப்போசிட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபுல்லாக விற்றுட்டோம். இந்த சமையல் கட்டு எல்லாமே போயிடுதுங்க. அங்கே இருந்த 2 தறியை வந்து இப்போ விற்றுட்டோம். ஏன்னா இடம் இல்லை, க்ளீனாக இல்லை. இப்போ தான் தறி எடுத்துட்டாங்க. இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். இந்த தறி இங்கே இருந்துச்சு, இந்த மிஷின் இருந்துச்சு, இந்த மிஷின் இங்கே இருந்துச்சு. இப்போ தான் ரிமூவ் பண்ணோம். க்ளீனாக இல்லை, க்ளீன் பண்ணுவாங்க. வாங்க பேசலாம்.
அப்படி இப்போ இங்க இல்ல மித்து போட்டுக்கலாமா?
மெத்தெல்லாம் இல்லை,
மித்து போட்டுக்கலாமே. பாப்பா ஏறும்.
வீடு கிளீனிங் ப்ராசஸ் ஆயிட்டு இருக்கு. வாங்க, 22 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க.
சிமெண்ட் எல்லாத்துக்கும் வருமா?
நிறைய பேர் ஹோம் டூர் கேட்டீங்க. இதுதான் எங்க வீடு பாருங்க.
தீபா
க்ளீனா இல்லை, இப்போ வீடு கட்டட வேலை நடந்துட்டு இருக்கறனால க்ளீனா இல்லை.
தீபா, இப்போ சிமெண்ட்டுங்கெல்லாம் வருமா லேட்டா? அப்போ ஓகே.
சிமெண்ட்லாம் வரும். Joe, where are you from? நாங்கள் வந்து நாராயணவனத்தில் இருக்கிறோம் பிரதர். நீங்கள் பிரதரா சிஸ்டரா தெரியல, நாராயணவனத்துலேருந்து பேசுகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எங்கள் சேனலில் வந்து ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் பேர் போடுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஹோம் டூரே இப்போ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். எதுக்காக நிறைய பேர் கேட்டிருக்கலாம், உங்கள் வீடு காட்டுங்க, உங்கள் வீட்டை நான் பார்க்கணுன்னு. எங்கள் வீடு ஒன்றும் பெரிய மாளிகை இல்லைலாம் சொல்லிட்டேன். இது ரெண்டு தறிங்க. தறி வந்து யார் யாருக்கு தெரியுமோ கமெண்ட் பண்ணுங்கள். கிருபாகரன், உங்கள் ஃபேஸ் வரல. இது ஹோம் டூர் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ் கிடையாது. கட்டட வேலை நடந்துட்டு இருக்கு. கட்டட வேலை அப்படியே லைவ் போடலாம் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். நிறைய பேர் ஹோம் டூர் கேட்டனால அப்படியே ஹோம் டூர் போட்டுடலாம். இது வந்து இந்த மிஷின் வந்து இங்கே இருந்துச்சு. ஷோ your face அக்கா. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Vennila Narayanavanam சேனல். ரெகுலராக அப்பா அம்மா தான் போடுவாங்க. இன்னைக்கு கட்டட வேலை நடக்கிறனால நான் போட்டிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். கட்டட வேலையெல்லாம் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க. இது வந்து நாராயணவனம், ஆந்திர பிரதேஷ். இதை பாருங்க. நீங்க எந்த ஊரு?
நீ சொல்லிட்ட, எனக்கு தெரியாது.
நாராயணவனம், ஆந்திர பிரதேஷ் நாராயணவனம்.
நீ சொன்ன மாதிரி நினைச்சிட்டேன். நீ சொல்லிட்ட அப்படின்னு நம்பிட்டேன்.
நடந்துட்டு இருக்கு பாருங்க கட்டட வேலை. ரேக்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ரேக் தான் இருக்கு, அது ரிமூவ் பண்ணிடுவாங்க. மொத்தம் இடிச்சு எல்லாம் பண்ணணும். அண்ணா எங்க அக்கா? கிட்ஸ் கிச்சன் வாங்க. கிட்ஸ் கிச்சன் புது வரவா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் அக்கா, என் பிரியா சாப்பிட்டாச்சா? நைஸ் your work. ரொம்ப ரொம்ப நன்றி பிரியா. ஏன்னு நாங்கள் வந்து மார்னிங் 2 லைவ் போட்டோம், நீங்கள் வரல. ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்களா பிரியா? ஹோம் டூர் எனக்கு ஹோம் டூர் போட வேண்டிய நேரம் வந்துடுச்சு, அதான் போட்டிருக்கோம்.
நான் பயந்தே போயிட்டு போகுது.
நீங்கள் எந்த ஊர்? நாராயணவனம். அண்ணா எங்க அக்கா? அண்ணா ஒர்க்கில் இருக்காங்கம்மா. லக்ஷ்மணன் ஹாய், வாங்க லக்ஷ்மணன், வாங்க வாங்க. அக்காவை காட்டுற அக்கா
தலைமையில தள்ளி விட்டு இருந்தா வருவேன்.
நீங்க ஆந்திராவா? ஆமா கிருபாகரன், ஆமா நாங்க ஆந்திரால இருக்கோம்.
ஏதோ சார் பாது இல்லை.
கட்டட வேலைக்கு லைவ் போட்டிருக்கேன். நிறைய பேர் ஹோம் டூர் போட சொன்னாங்க, அதுதான் பண்ணிட்டு இருக்கோம். ஓ நைஸ் அக்கா, your house and your work. ரொம்ப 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 thanks kids kitchen. இதோ விக்கி, விக்கி ஹாய் சொல்லு.
ஹாய்.
பிரியாக்கா ஹாய் சொல்லு. இதை பாருங்க, வீடெல்லாம் அப்படியே துணியெல்லாம் எடுத்து போட்டுட்டோம். வேலை தான் அதிகம். 25 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. இதுதான் தறிங்க, தறி மிஷன். இதில் தான் வந்து காட்டன் saree தயார் பண்ணுறோம். காட்டன் sarees வந்து பியூர் காட்டன் sarees தயார் பண்ணுறோம். ஜோ பாய் ஜோ, தொடர்ந்து லைவ்க்கு வாங்க. இதை பாருங்க, பியூர் காட்டன் saree. இன்னும் நெய்யில் நெய்ஞ்சா காட்டலாம். ஹாய் விக்கி தம்பி, இங்க வா இங்க வா.
நானே லைவ் பார்க்குறேன்.
அவன் லைவ் பார்க்க போறானா. வாட் சமையல் அக்கா? என்ன சமையல் விக்கி?
ஆ
சைடு வா. சாம்பார் சாதம். இன்னைக்கு இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வேலை அதிகமாக இருந்துச்சு, செய்ய முடியல. இது செஞ்சதே இந்த வேலையில கஷ்டம்.
அதான் அவங்க எடுத்துட்டாங்க, அவங்க எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரேக் எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. கட்டட வேலை, கட்டட வேலை.
அதான் ஒரு வண்டி வந்தா இல்ல, ஒரு டிராக்டர் வரும் போல ஏமாந்தாக்கா ஒரு டிராக்டர்.
அதுக்கே தீபாவளிக்கு பொங்கல் கிளீன் பண்ணனா மரம் இருந்ததுல. விக்கியோட ஏஜ் எவ்வளோ? விக்கி எவ்வளோ வயசாகுது உனக்கு?
அவன்
7 years old.
Height ஹைட்டே செவனா?
8ஆ? 7 தாங்க.
அவன் தான்.
எனக்கு ஒரு பார்சல். ஓகே ஓகே, சாம்பார் சாதமா பார்சலு கண்டிப்பா போட்டுடுறேன். சாம்பார் சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இல்லாதா? ஹாய் அக்கா, வாங்க அக்கா. மாமா ஆர்மின்னு இருக்கு, வாங்க வாங்க. ஹாய் ஹாய். கட்டட வேலை நடந்துட்டு இருக்கு. 28 பேர் இருக்கீங்க, வாங்க வாங்க, தொடர்ந்து வாங்க. My name மணி. வாங்க மணி. கேர்ஃபுல் அக்கா, this work. ஆமா, கேர்ஃபுல்லாக தான்மா இருக்கணும். ஓகே மணி, வாங்க மணி. கட்டட வேலை நடந்துட்டு இருக்கு வீட்டில், அதை தான் லைவ் போட்டிருக்கேன். இந்த அப்பா மேலே இருக்காரு.
தூக்கு தூக்கு மேலே தூக்கு.
முடியல அந்த அண்ணா ஒரு ஆள்ல. போதும். நீங்க அந்த அண்ணா அக்கா சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல, யாருமே சாப்பிடலப்பா. யாருமே இன்னும் நாங்க சாப்பிடவே இல்லை. வீட்டில் வேலை வச்சுட்டு இருக்கனால வேலையிலே பிஸியா இருக்கோம். யாருமே இன்னும் சாப்பிடல. இந்த அண்ணாக்கு எப்படி இருந்துச்சுன்னு கேளுங்க எக்ஸ்பீரியன்ஸ். பாவம், எப்படிண்ணா இருந்துச்சு இந்த வேலை? சூப்பரா இருக்கா?
நீங்க அந்த அண்ணா அக்கா சாப்பிட்டாச்சு? இல்ல அக்கா, பிரியாணி பார்சல். பிரியாணி இல்லைம்மா, சாம்பார் சாதம் தான் செஞ்சுருக்கோம். லைவ் போயிட்டு இருக்குண்ணா. Okay okay. இப்படி தூக்கிலாம் போடக்கூடாது. பசிக்கலையா அக்கா? டைம் என்ன அது? எத்தனை டைம்? 11:30 தான்மா ஆகுது, இன்னும் மதியம் ஆகலைல்ல. இந்த அப்பா அப்பா எங்க அப்பா வாங்க. பசிக்கலையா அக்கா? What India time? India time கரெக்டாக இப்போ 11:44, 11:44 ஆகுது. இந்த பாருங்க, தறியெல்லாம் ஓடிச்சிட்டு இருக்காங்க. நெசவு தொழில் மொத்தம் நொறுங்கிடுச்சு, போயிடுச்சு. காயலாங்கடைக்கு தான் போகணுன்னு இருக்கு போல். எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் அந்த தொழில் செஞ்சோம், அந்த தொழில் இப்படி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும் வாழ்க்கையில். ஓ ஓகே அக்கா, அண்ணா கேர்ஃபுல், பார்த்து செய்யுங்க வேலையை. ஓகேம்மா. I am Malaysia. வாங்க மூர்த்தி, மலேசியா கிருஷ்ணமூர்த்தி மலேசியாவா? ரொம்ப சந்தோஷம். Keep supporting friends. சரி மொத்தம் 28 மெம்பர்ஸ். வாங்க வாங்க. விக்கி தங்கச்சி எங்கன்னு கேக்குறீங்களா? விக்கி தங்கச்சி எங்கன்னு விக்கிவே கேட்டுடலாம் வாங்க. விக்கி மா, தங்கச்சிமா எங்க? பாப்பா கேட்டிருக்காங்க, சொல்லு.
இல்லை,
எங்க போயிட்டா?
எங்க போச்சுன்னா குரூப் கட்டாச்சு.
ஜோ அக்கா நீங்க லூசா? அப்ப நீங்க ரொம்ப டைட்டா பிரதர்? லூஸ் எல்லாம் கிடையாது. நீங்க எங்க லைவுக்கு புதுசா இருப்பீங்க. நாங்க வந்து லைவ் தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். எங்க நேயர்கள் வந்து உங்க வீட்டை காட்டுங்க, உங்க வீட்டை காட்டுங்கன்னு கேட்டோம். எங்க வீட்டை காட்ட வேண்டிய நிலைமை வரும் ஃப்ரெண்ட்ஸ், அப்ப கண்டிப்பா காட்டுறேன்னு சொன்னா, அதனால தான் இன்னைக்கு லைவ் போட்டிருக்கேன் brother. Godfather hi, what is your name? Godfather, நீங்க தினமும் லைவ் வரீங்கல்ல, நான் படிப்பேனே கமெண்ட், எதிர் வீட்டு பாப்பா அவங்க தான்ப்பா நானு.
வீட்டை காட்டுங்க வீட்டை காட்டுங்கன்னு கேட்டாங்க, அதனால வீட்டை காட்டுறோம். நீ லூசான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? சூப்பர் அக்கா, நல்லா சொன்னீங்க. கேளுங்க பிரியா, நீங்கள் எத்தனை முறை கேட்டிருக்கீங்க பிரியா, வீட்டை சுற்றி காட்டுங்க, உங்கள் வீடை நான் பார்க்கணும். எவ்வளோ பேர் தெரியுமா இதுவரை கமெண்ட்லேயும் வந்துச்சு, லைவ் ஹோம் டூர் போடுங்க, லைவ்ல காமிங்க, எவ்வளோ பேர் கேட்டாங்க. நான் அதுக்கு பதில் கொடுத்தது என்னென்னா, கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாள் வந்து நான் லைவ்ல ஹோம் டூர் போடுறேன், அதுக்கான நாள் கண்டிப்பாக வரும், நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இன்னைக்கு செஞ்சுருக்கேன். பிரியா 4 தறி இருந்ததுல பிரியா டேஸ். ஓகே காட்ஃபாதர், நீங்கள் வேணாம், நீங்கள் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, அவங்க யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிட்டு போட்டோம். கிட்ஸ் கிச்சன், வேற வேலை இல்லையா அக்கா? அனுஷியா, இசை தறி மிஷன் தானப்பா இது, அம்மா பேசுவேன். ஆமா ஆமா, இது இசைத்தறி தான். Powerloom. I am 2 week suspense அக்கா. ஓகேப்பா. இதை பாருங்க, பியூர் காட்டன் சாரி, மிக்சிங் கிடையாது, பியூர் காட்டன் சாரி தயார் பண்ணுற மிஷின் தாங்க இது. பாருங்க. Where are you? I am from Narayanavanam friend. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? இதை வந்து பவர்லூம் சொல்கிறாங்க, பவர்லூம் தறி, pure cotton saree. Nice your work அக்கா, ரொம்ப ஜாலியாக இருக்குமா? ரொம்ப ஜாலி இல்லைம்மா, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் இந்த தொழில் பண்ணவே முடியும், ரொம்ப கஷ்டப்படணும். இப்போ வந்து நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கு, இப்போ நம்ம ஆஃபீஸ் ஒர்க் போகிறோன்னா நீ ஒருத்தர் தான் ஆஃபீஸ் ஒர்க் போவோம், நம்ம ஆஃபீஸ் செய்வோம். அதே ஒவ்வொரு வேலை வந்து ஒவ்வொருத்தர் போவாங்க. இப்போ வந்து இந்த வேலையில் ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக ஒரு ஃபேமிலி வந்து வேலை செய்யணும், அப்போ தான் இந்த வேலையை நம்ம செய்ய முடியும். காட்ஃபாதர் 1v 1v வரையா என்ன புரியல. லைக் 6, ரொம்ப நன்றி godfather. Wow, it is big. ஆமாம், ரொம்ப பெருசு. இந்த மிஷின்லாம் வச்சுக்கவே ஒரு வீடு தேவை. Free fire. Okay, இது வந்து தார் மிஷின்ங்க. இங்கே 2 தறி இருந்துச்சு, ரிமூவ் பண்ணிட்டாங்க.
அது எடுத்துடணும், நேற்று எடுத்துடணும், எடுத்துடணும், எடுத்துடணும்.
இப்போ என்ன மிஷின் வேணுமா?
மிஷின் போய் வாங்கி வரணும், ஜல்லாடு வாங்கி வந்துடணும்.
ம் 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 ம்
நம்ம கொடுத்துடலாம் மிஷினோட வாங்கி வந்து ஜென்சிட்டு மிஷினு ஜல்லாடு.
ம்
அப்புறம் போனோம்னா சாயந்தரம் போய் கடப்பா காலியாக பண்ணி மிஷின் கட் பண்ணி வச்சு இதை பண்ணி
கடப்பா ம் ம்.
வர வந்து கொஞ்சம் ஆசிரமம்.
என்ன சொம்பா?
ஓய் ஓய்,
இந்த லைன் கட் பண்ணிட்டியா?
இருக்குது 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 லைன் இருக்குது. லைன் இருக்குது.
வீட்டுக்கு வாசக்கால் எடுத்துட்டு வந்திருக்கோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், லைவ் முடிச்சுக்கிறேன்.